ஒரே பூமி, ஒரே சந்திரன், ஒரே சூரியன், ஒரே ஒரு பராசக்தி. ஆயிரம் பராசக்திகள் படைக்கப்பட்டாலும் முத்தமிழறிஞர் கலைஞர் உருவாக்கினாரே, அக்கினி புலம்புகளை கொண்டு தீக்கற்கும் வார்த்தைகளை கொண்டு தீட்டி முடித்தாரே கதை வசனம். அந்த பராசக்திக்கு நிகர் அது மட்டுமே. அப்படிப்பட்ட பராசக்தியின் சில வசனங்கள், காட்சிகள். நீதிமன்றம் விசித்திரமான பல வழக்குகளை சந்தித்திருக்கிறது, புதுமையான மனிதர்களை கண்டிருக்கிறது. ஆனால் இந்த வழக்கோ விசித்திரம் அல்ல. வழக்காடும் நானோ புதுமையான மனிதனும் அல்ல. வாழ்க்கை பாதையில் சர்வ சாதாரணமாக தென்படக்கூடிய ஜீவன்களிலே நானும் ஒருவன். கோவிலிலே குழப்பம் விளைவித்தேன், பூசாரியை தாக்கினேன், குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறேன். இப்படியெல்லாம் நீங்கள் எதிர்பார்ப்பீர்கள், இதையெல்லாம் நான் மறுக்கப் போகிறேன் என்று. இல்லை, நிச்சயமாக இல்லை. கோவிலிலே குழப்பம் விளைவித்தேன், கோவில் கூடாது என்பதற்காக அல்ல, கோவில் கொடியவரின் கூடாரமாக இருக்கக்கூடாது என்பதற்காக. பூசாரியை தாக்கினேன், அவன் பக்தன் என்பதற்காக அல்ல, பக்தி பகல் வேஷமாய் ஆகிவிட்டதை கண்டிப்பதற்காக. உனக்கேன் இவ்வளவு அக்கறை, உலகில் யாருக்கும் இல்லாத அக்கறை என்று கேட்பீர்கள். பாதிக்கப்பட்டேன், நானே நேரடியாக பாதிக்கப்பட்டேன். சுயநலம் என்பீர்கள், என் சுயநலத்திலும் பொதுநலம் இருக்கிறது. ஆகாரத்திற்காக அழுக்கை உண்டு வாய்ந்து தடாகத்தை சுத்தம் செய்கிறதே மீன், அதை போல என்னை குற்றவாளி என்கிறீர்களே, இந்த குற்றவாளியின் வாழ்க்கை பயணத்தை கொஞ்சம் பின்னோக்கி பார்த்தால் அவன் கடந்து வந்த காட்டாறுகள் எவ்வளவு என்று கணக்கு பார்க்க முடியும். பாட்டொலிக்கும் குயில்கள் இல்லை என் பாதையில், படம் இழுக்கும் பாம்புகள் நெளிந்திருக்கின்றன. தென்றலை தீண்டியதில்லை, நான் தீயை தாண்டியிருக்கிறேன். கேளுங்கள், தீர்ப்பு எழுதுவதற்கு முன் தயவு செய்து கேளுங்கள் என் கதையை. தமிழ்நாட்டிலே இந்த திருவிடத்திலே பிறந்தவன் நான். பிறக்க ஒரு நாடு, பிழைக்க ஒரு நாடு. தமிழ்நாட்டின் தலையெழுத்திற்கு நான் விதிவிலக்கா? ரங்கூன் என் உயிரை வளர்த்தது, உயர்ந்தவனாக்கியது. திருமண கோலத்தில் இருக்கும் தங்கையை காண வந்தேன். மோசடி வழக்கிலே கைது செய்யப்பட்டு உங்கள் கண்முன்னே நிற்கிறாளே இந்த ஜாலக்காரி ஜாலி. இவள் வலையிலே விழுந்தவர்களில் நானும் ஒருவன். பணப்பெட்டியை பறிகொடுத்தேன், பசியால் திரிந்தேன், நெளிந்தேன், கடைசியில் பைத்தியமாக மாறினேன். காண வந்த தங்கையை கண்டேன், கண்ணற்ற ஓவியமாக, ஆம், கைம்பெண்ணாக. தங்கையின் பெயரோ கல்யாணி, மங்களகரமான பெயர். ஆனால் கழுத்திலோ மாங்கல்யம் இல்லை. செழித்து வளர்ந்த குடும்பம் சீரழிந்து விட்டது. கையிலே பிள்ளை, கண்ணிலே நீர். கல்யாணி அலைந்தால் கல்யாணிக்காக நான் அலைந்தேன். கல்யாணிக்கு கருணை காட்டினார்கள் பலர். அவர்களிலே காளையர் சிலர். கொலை வழக்கிலே குற்றச்சாட்டப்பட்டு உங்கள் கண்முன்னே நிற்கிறாளே இந்த கொடியவன் வேலு, இவன் பகட்டால் மடக்க முயன்றான் என் தங்கையை. நான் மட்டும் தடுக்காவிட்டால் என் தங்கை அப்போதே தற்கொலை செய்து கொண்டிருப்பாள். கடவுள் பக்தர்களும் கல்யாணியை காப்பாற்ற வந்தனர். பிரதியுபகாரமாக அவர் கடைக்கண் பார்வை கேட்டு அவர்களிலே தலைமையானவன் இதோ இந்த பூசாரிதான் கல்யாணியின் கற்பை காணிக்கையாக கேட்டிருக்கிறான். பராசக்தியின் பெயரால், உலக மாதாவின் பெயரால். கல்யாணி புழுவாக துடித்தபடியாவது உயிரோடு இருந்திருப்பாள். அவளை தற்கொலை செய்து கொள்ள தூண்டியதே இதோ இந்த பூசாரி தான். தன் குழந்தை இந்த இரக்கமற்ற உலகத்திலே விட்டு செல்ல அவள் விரும்பவில்லை. தன் குழந்தை ஆதரவின்றி துடிதுடித்து சாவதை அவள் விரும்பவில்லை. அவளே கொன்று விட்டாள். விருப்பமானவர்களை கொல்வது விந்தை அல்ல. உலக உத்தமர் காந்தி, அகிம்சா மூர்த்தி, ஜீவகாருண்ய சீலர், அவரே நோயால் துடித்துக் கொண்டிருந்த கன்றுக்குட்டியை கொன்றுவிடச் சொல்லியிருக்கிறார். அது கஷ்டம் வருவதை காண சகிக்காமல் அதே முறையைத்தான் கையாண்டிருக்கிறாள் கல்யாணி. இது எப்படி குற்றமாகும்? வெளிநாட்டில் இருந்து திரும்பிய ஒரு தமிழனுக்கு வாழ வழி இல்லை. தமிழ்நாட்டிலே பிறந்த ஒரு பெண்ணுக்கு வாழ்வதற்கு பாதுகாப்பு இல்லை. என் தங்கை மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்திருந்தால் கோடீஸ்வரன் வீட்டு பள்ளி அறையிலே ஒரு நாள், மானத்தை விலை கூறியிருந்தால் மாளிகை வீட்டிலே மடியிலே ஒரு நாள், இப்படி ஓட்டியிருக்கலாம் நாட்களை. இதை தானா இந்த நீதிமன்றம் எதிர்பார்க்கிறது? பகட்டி என் தங்கையை விரட்டியது, பயந்தோடினாள். பணம் என் தங்கையை துரத்தியது, மீண்டு ஓடினாள். பக்தி என் தங்கையை பயமுறுத்தியது. ஓடினாள், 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 வாழ்க்கையின் ஓடத்திற்கே ஓடினாள். அந்த ஓட்டத்தை நிறுத்தி இருக்க வேண்டும், வாட்டத்தை போக்கி இருக்க வேண்டும் என்று சட்டத்தை நீட்டுவோர் விட்டார்களா? வாழ விட்டார்களா என் தங்கை கல்யாணியை? குற்றவாளி யாருடைய வழக்கிற்கோ வக்கீலாகிறார் என சொல்வீர்கள். இல்லை இல்லை, அதுவும் என் வழக்கு தான், என் தங்கையின் வழக்கு. தங்கையின் மானத்தை அழிக்க என் மாப்பாவிக்கு புத்தி புகட்ட அண்ணன் ஓடுவதில் என்ன தவறு இருக்கிறது? கல்யாணி தற்கொலை செய்து கொள்ள முயன்றது ஒரு குற்றம், குழந்தையை கொன்றது ஒரு குற்றம், நான் பூசாரியை தாக்கியது ஒரு குற்றம். இத்தனை குற்றங்களுக்கும் காரணம் யார்? யார் யார் காரணம்? கல்யாணியை கஞ்சிக்கு வழி இல்லாதவர்கள் அலைவிட்டது யார் குற்றம்? விதியின் குற்றமா அல்லது விதியின் பெயரை சொல்லி வயிறு வளர்க்கும் வீணர்களின் குற்றமா? பணம் பறிக்கும் கொள்ளை கூட்டத்தை நாட்டிலே வளர்விட்டது யார் குற்றம்? பஞ்சத்தின் குற்றமா அல்லது பஞ்சத்தை மஞ்சத்திற்கு ஓட வைக்கும் வஞ்சர்களின் குற்றமா? கடவுளின் பெயரால் காமெடிகளை நடத்தும் போலி பூசாரிகளை நாட்டிலே நடமாட விட்டது யார் குற்றம்? கடவுளின் குற்றமா அல்லது கடவுளின் பெயரால் காலகேவு நடத்தும் கயவர்களின் குற்றமா? இந்த குற்றங்கள் களையப்படும் வரை குணசேகரனும் கல்யாணிகளும் குறையப் போவதில்லை. இதுதான் எங்கள் வாழ்க்கை ஏட்டில் எந்த பக்கம் புரட்டினாலும் காணப்படும் பாடம், பகுத்தறிவு, பயனுள்ள அரசியல் தத்துவம் என்று எழுதி முடித்தார் முத்தமிழறிஞர் கலைஞர். ஒவ்வொரு மதத்திற்கும் ஒரு புனிதமான நூல் என்று சொல்வார்கள். இந்து மதம், கிறிஸ்தவ மதம், புத்த மதம், பல மதங்கள் இருக்கிறது. ஆனால் திரைத்துறைக்கென்று ஒரு புனிதமான நூல் என்று சொன்னால் அது முத்தமிழறிஞர் கலைஞர் எழுதிய பராசக்தியே. இப்படியெல்லாம் திரைப்படத்தின் மூலம் பகுத்தறிவு கருத்துக்களை மக்களிடம் கொண்டு சேர்த்தாரே முத்தமிழறிஞர் கலைஞர். காரணம் என்ன? அவர் தந்தை பெரியாரின் மாணவர், பேரறிஞர் அண்ணாவின் தம்பி. அதுதான் திரைத்துறை கலைத்துறை இருக்கும் வரை, தமிழ் மொழி இருக்கும் வரை, செம்மொழியான தமிழ் பெயர் நிலைத்து நிற்கும் வரை, தமிழ்நாட்டு மக்கள் இருக்கும் வரை அவர்களின் இதயத்திலே துடிக்கக்கூடிய உணர்வு மிக்க ஒரு பெயர் முத்தமிழறிஞர் கலைஞர் கருணாநிதி. காலத்தாலும் வரலாற்றாலும் மறைக்க முடியாத ஒரு பெயர் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நான் Pagalavan Tamil.